Hi friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாங்கள் இன்றைக்கி எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு ஃபேமிலி எல்லோரும் போகிறோம். அதை தான் நான் இன்றைக்கி வீடியோவாக எடுத்திருக்கிறேன். சாத்தான்குளம் பக்கத்தில் உள்ள இட்டமொழியில் இளங்காமணி ஐயன் கோயிலுக்கு நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு எல்லோரும் நாங்கள் இன்றைக்கி கிளம்பியிருக்கோம். ரெண்டு அண்ணன், அக்கா, தம்பி, பசங்க எல்லோரும் நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஜாலியாக வேனில் என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். அப்படியே வேனில் பாட்டு கேட்டுகிட்டே சூப்பராக அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே போகிறோம். போகிற வழியெல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. ரெண்டு பக்கமும் நல்லா பச்சை பசேல்னு நல்லா மரம் செடிகள் எல்லாம் இருந்தது. பார்க்கவே அழகாக இருந்தது.
அப்படியே கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் சாத்தான்குளத்தில் ஒரு காஃபி ஷாப்பில் நாங்கள் காஃபி குடித்தோம் எல்லோரும். அப்படியே காஃபி குடிச்சிட்டு மறுபடி வேனில் ஏறி நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ கோயிலுடைய என்ட்ரன்ஸ் உள்ளே போகிற அந்த ஆர்ச் வந்துடுச்சு. போகிற வழி கொஞ்சம் காடாக தான் இருக்கும். இது கடைசி சனிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் கோயிலில் கூட்டமாக தான் இருந்தது. எங்களுக்கு முன்னால் ரெண்டு வண்டி போகுது. கோயில் வந்துடுச்சு.
எல்லோரும் வேன்லேருந்து இறங்கியாச்சு. எல்லோரும் பொங்கல் வைக்கிறதுக்காக திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கோயிலுக்குள்ளே போகிறோம். எங்கள் பெரிய மைனி பொங்க பானையில் அரிசி போட்டாங்க. அதுக்கப்புறமா எங்கள் ரெண்டாவது அண்ணி அரிசி போடுறாங்க. அதுக்கப்புறமா என்னோடய தம்பி ஒய்ஃபு அவங்களும் அரிசி பானையில் போடுறாங்க. அப்படி எல்லாருமா சுற்றி பொங்கல் வச்சுட்டு என் தம்பி நல்லா கரண்டியை போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனா. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பங்குக்கு எங்கள் பங்குக்கு எல்லாருமா சேர்ந்து பொங்கல் வச்சு பொங்கல் வச்சு முடித்தாச்சு. அப்படியே சாமிக்கிட்ட கொண்டு வச்சுட்டு பூஜை நடந்தது. பூஜையில் கலந்துக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு சாமியாக தரிசனம் பண்ணிவிட்டு எல்லோரும் அப்படியே கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். இது எங்கள் வீட்டு வாண்டு. அப்படியே எல்லோரும் ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கோயிலில் அன்னதானம் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.